ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்தோட ரொம்ப வித்தியாசமான உயிரினங்களை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம முதல்ல பார்க்க போகிறது ஜெப்ரோஸ். ஜெப்ரோஸ் ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆசியா போன்ற கண்டங்களில் வாழ்ந்துட்டு வருது. மணிக்கு இருபத்தி நாலு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடிய இது முயல் போன்ற காதையும் எலி போன்ற உடலையும் கங்காரு போன்ற காலையும் கொண்டிருக்கு. சுமார் ஆறு ஆண்டுகள் வரைக்கும் வாழக்கூடிய இது மற்ற பாலைவன விலங்குகளை விட அதிகமான கேட்கும் திறனை கொண்டிருக்கு. அடுத்தது ஜியோடக்ஸ். பார்க்க சிப்பி மாதிரி இருக்க இது பூமியில பல வருஷம் வாழக்கூடியது. இது அதிகமாக அமெரிக்காவில் இருக்க மேற்கு கனடாவில் தான் இருக்கு. சுமார் நூற்றி நாற்பது வருஷம் வரைக்கும் வாழக்கூடிய இது சில அறிவியல் கூடங்களில் நூற்றி அறுபது வருஷம் வரைக்கும் வாழ்ந்திருக்கு. அடுத்தது ஆஸ்ட்ரோகோட்ஸ். ஒரு காலத்தில் எழுபதாயிரங்கிற எண்ணிக்கையில் இருந்த இது இப்போ பதிமூணாயிரங்கிற எண்ணிக்கையில தான் இருக்கு. இது சுமார் ஒன்னுல இருந்து முப்பது மில்லிமீட்டர் வரைக்கும் வளரக்கூடியது. இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னா, சமீபத்தில் ஆஸ்திரேலியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆஸ்ட்ரோகோட்ஸ் தான் உலகத்திலே ரொம்ப பழமையான ஆஸ்ட்ரோகோட்ஸாக கருதப்படுது. அடுத்தது டாஃப்டட் டீர். இது என்னதான் மானோட வகையாக இருந்தாலும் இது ரொம்ப ரேராக தான் காணப்படுது. ஏன்னா இது உணவுக்காக ரொம்ப அதிகமாக வேட்டையாடப்படுது. நம்ம எல்லாருக்குமே மானை பற்றி ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனால் இந்த மான் ரொம்ப வித்தியாசமாக அழகாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் எடுக்கப்பட்ட ஒரு டெஸ்ட்டில் இந்த மான்கள் மூணுலேருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் இருக்கிறதா தெரிய வந்திருக்கு. அடுத்தது பீகாக் ஸ்பைடர். இந்த வகை ஸ்பைடர்கள் ரொம்ப அழகாக வித்தியாசமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதோட பின்பகுதி பார்க்க வண்ணமயமாக இருக்கிறதுனால தான் இதுக்கு பீகாக் ஸ்பைடர்னு பேர் வந்துச்சு. ஆஸ்திரேலியாவில் அதிகமாக காணப்படுற இந்த வகை சிலந்திகள் சைனாவில் அரிதான அளவில் காணப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.